Hello everyone, welcome back to my channel. இந்த பிளாகில் கோதுமை மாவில் எப்படி நல்ல சாஃப்டான chocolate cake பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நான் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து நிறைய டைம் cake பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு டைமும் cake பண்ணும்போது நான் பண்ணியிருக்க மிஸ்டேக்ஸ், அதுலேருந்து கேதர் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ், ஸோ ஒவ்வொன்றையும் வந்து இந்த வீடியோவில் ஷார்ட்டாக வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸாக கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். முக்கியமாக cake செய்கிறதுக்கு நமக்கு அளவுகள் சரியாக தெரியணும். எவ்வளோ சுகர் போடணும், எவ்வளோ மாவு போடணுன்றது கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த அளவில் கூட நம்ம எத்தனை கேஜியில் கூட வந்து cake ரெடி பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து கரெக்டாக வந்து நான் இந்த வீடியோவில் வந்து ஒரு plain cake ஐ வந்து எப்படி பர்ஃபெக்டாக பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன். ஒரு கடாயில் உப்பு போட்டு ஸ்டாண்ட் போட்டு இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து அடுப்பை வந்து நீங்கள் சிம்மில் வச்சுட்டு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு cake பண்ணுறதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் பால், முட்டை, சர்க்கரை, பேக்கிங் சோடா, வெனிலா எசன்ஸ், அப்புறம் மாவு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் ஆகிறதுக்குள்ளே இங்கே வந்து cake பேட்டர் வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். 10 மினிட்ஸில் கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து அடுப்பு ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் தூக்கி நம்ம cake பேட்டரை வந்து உள்ளே வைக்க வேண்டியதான். நான் வந்து பார்த்திங்கன்னா cake செய்கிறதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இங்கே வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இங்கே உப்பு போட்டு ஸ்டாண்ட் போட்டு இங்கேயும் வச்சுட்டேன். ப்ரீ ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ cake பேட்டர் வந்து ரெடி பண்ணிடலாம். cake பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் இல்லை பாத்திரம் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போது நான் cake வந்து அளக்கிறதுக்கு வந்து இந்த ஒரு கிளாஸ் டம்ளர் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் வேணால் எடுத்துக்கலாம், கப்பு இல்லை எதில் வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் பார்த்திங்கன்னா இந்த கிளாஸில் தான் எடுத்திருக்கேன். அதில் முக்கால்வாசி அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். காவாசி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பவுடர் போட போகிறேன். ஸோ வந்து ஒரு கிளாஸில் முக்கால்வாசி அளவுக்கு கோதுமை மாவு, காவாசி அளவுக்கு மட்டும் கொக்கோ பவுடர் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து chocolate cake வந்து நல்லா வந்து கரெக்டாக இருக்கும், அந்த டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த கொக்கோ பவுடர் பார்த்திங்கன்னா 50 கிராம் வந்து 80 ருபீஸ் நமக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து கிடைக்குங்க. இதை வந்து நான் 5 டைம்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக சாக்லேட் cake பண்ணிடலாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட இந்த மாதிரி கொக்கோ பவுடர் இல்லை அப்படின்னா வந்துட்டு ஒரு 4 பிஸ்கெட்டை வந்துட்டு ஏதாவது ஓரியோ பிஸ்கெட், இந்த மாதிரி சாக்லேட் பிஸ்கெட் இருக்கும்ல, அதை வாங்கிட்டு நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுட்டு காவாசி அளவுக்கு அந்த பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கிளாஸ்லேயே வந்து பாதி அளவுக்கு கோதுமை மாவு, பாதி அளவுக்கு கொக்கோ பவுடர் போட்டுட்டு செஞ்சு பார்த்தேன். cake வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இல்லை, ரொம்ப வந்து ஒரு மாதிரி கசப்பு தன்மையாக இருந்துச்சு. ஸோ இந்த ரேஷியோ தாங்க கரெக்டாக இருக்குது சாக்லேட் கேக்கு. முக்கால்வாசி அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க, காவாசி அளவுக்கு மட்டும் கொக்கோ பவுடர் எடுத்துக்கோங்க. இதுதான் கரெக்டான ரேஷியோ. இப்போ வந்து இதை வந்து இந்த மாதிரி ஒரு சன்னியில் போட்டு நம்ம நல்லா வந்துட்டு எந்த ஒரு திப்பியும் இல்லாமல் இதை வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஸோ கோதுமை மாவு முக்கால்வாசி அளவு, கால்வாசி அளவுக்கு கொக்கோ பவுடர். இது நம்ம மொத்தமாக வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம். இதை வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஜலிக்கும் போது சின்ன சின்ன இது இருக்கும், அதை வந்து எடுத்து போட்டுட்டு நல்லா ஃபைன் பவுடராக ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுடர் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் தான் போட போகிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா சொல்லுவோம்ல, வீட்டில் இருக்கும்ல, அதையே நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ அதையும் போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் நல்லா. இப்போ வந்து இந்த நீங்கள் எந்த ஒரு இதுதான் எடுக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி ட்ரே தான் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நார்மல் பாக்ஸ் இல்லை எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். கடாயில் வந்து வைக்கக்கூடிய அளவுக்கு என்ன மாதிரி பாத்திரம் இருக்கோ அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த ட்ரே எடுத்திருக்கேங்க. இந்த ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து சுற்றிலும் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ cake பேட்டர் பண்ணுறதுக்கு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு வந்து ஆயில் எடுத்திருக்கேன். எந்த ஒரு வாசனையும் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் தாங்க எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு அந்த டம்ளரில், நம்ம எந்த டம்ளரில் மாவு அளக்குறோமோ அதே டம்ளரில் அரை கிளாஸ் அளவுக்கு ஆயில் வந்து அளந்து எடுத்திருக்கேன். இப்போ அதுலேருந்து தான் கொஞ்சமாக ஆயில் எடுத்து அந்த ட்ரே ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. இதை வந்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு நம்ம வந்து cake பண்ணுறதுக்கு வந்து நான் இப்போ வந்து இது வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு cake இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 முட்டை உடச்சி போட்டிருக்கேன். இந்த முட்டை நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து டேரெக்டாக எடுத்து உடச்சி ஊற்றாதீங்க. நம்ம நார்மலாக வந்துட்டு கீழேயே வந்து ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுருப்போங்களா, அந்த மாதிரி தான் நான் வச்சுருந்து தான் இப்போ எடுத்து உடச்சி ஊற்றுறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் இன்கேஸ் வச்சுருந்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சுருங்க. கூலிங் போனதுக்கப்புறம் ரூம் டெம்பரேச்சரில் வந்ததுக்கப்புறம் உடச்சி ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு சுகரோட அளவு சொல்லிடுறேங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மாவு எடுத்திருந்தேன் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி அளவுக்கு தான் வந்துட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துருப்பேன். ஏன்னா பையனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கால்வாசி அளவு தான் சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு மாவு எடுத்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இன்னொன்று நான் சொல்லிடுறேன், கோதுமையில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு பண்ணும்போது டேஸ்ட் வந்து, அதாவது கோதுமை மாவில் chocolate cake பண்ணிங்கன்னா நாட்டு சர்க்கரையை போடுறதை விட சுகர் போட்டு பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நாட்டு சர்க்கரையில் அந்தளவுக்கு வந்து chocolate cake நல்லா இருக்காது. ஸோ நான் சாப்பிட்டு பார்த்தா அதோடய ஃபீலிங் வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இல்லை. ஸோ அதால் தான் நான் வந்து ஃபீல் பண்ணி சொல்கிறேன்.
நீங்கள் வந்து கோதுமை மாவில் இந்த மாதிரி chocolate cake பண்ணுறீங்கன்னா சுகரே சேர்த்துக்கோங்க, நாட்டு சக்கரை வேண்டாம். இப்போ வந்து 2 முட்டை, அப்புறமேட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்புறமேட்டுக்கு அதில் வந்து முக்கால்வாசி அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு நாட்டு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இருந்துச்சுன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு மாவு எடுத்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ரொம்ப நேரம் அடிக்க வேணாம், ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ நம்ம மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பாத்திரத்துலேயே வந்து இப்போ இந்த பேட்டரை வந்து நல்லா ஊற்றிட்டு எல்லாமே சுற்றி வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து எல்லாத்தையுமே எடுத்துருங்க. கை யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பீட்டர் வந்து வச்சுட்டு நல்லா கலந்துக்கோங்க. மாவு எல்லாமே நல்லா கலந்துட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருக்குது இல்லையா மாவு, ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் பால் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பாலுக்கு பதிலாக வந்துட்டு தயிர் சேர்த்திங்கன்னா இன்னுமே வந்து cake ரொம்ப சாஃப்டாக வரும். பால் வந்து பார்த்திங்கன்னா அரை கிளாஸ் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ நமக்கு எந்த அளவுக்கு மாவு கலந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு பால் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துட்டு அரை கிளாஸில் வந்து கொஞ்சம் தான் மீதி இருந்துச்சு. இந்த பால் சேர்க்குறதுக்கு பதிலாக நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும் போது இன்னும் cake வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் வந்து என்னன்னா ஃப்ரெஷ்ஷான தயிராக இருக்கணும், கொஞ்சம் கூட புளிப்பு இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான தயிராக அரை கப்பு சேர்த்துக்கோங்க. cake வந்து ரொம்ப சூப்பராக சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக அந்த ட்ரேயில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதில் வந்து கோதுமை மாவை லைட்டாக ஃபுல்லாக ட்ரே ஃபுல்லாக வந்து தூவி விட்டுட்டு டஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து இந்த ட்ரேயில் ஊற்றிட்டு லைட்டாக வந்து டேப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லேசாக டேப் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன்ல, ஸோ அது ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து cake ட்ரேவை வந்து உள்ளே வச்சுட்டு ஒரு மூடி போட்டுட்டு அது மேலேயும் வந்து இந்த மாதிரி ஒரு வெயிட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இடிக்கிற உரல் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வச்சுருக்கேன். இந்த cake வந்து ரெடி ஆகிறதுக்கு எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்துக்கும். 25 மினிட்ஸில் ஒரு சில cake வந்து ரெடி ஆயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸுக்கு வந்து அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் அப்படியே வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு லாஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து சிம்லேயே வந்துட்டு பேக் ஆகட்டும். இப்போ வந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஹாஃப் அன் ஹவர் எடுத்துக்கிச்சு. cake வந்து நல்லா பேக் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு டூத் பிக்கில் வந்து வச்சு குத்தி பார்த்தோம்னா நமக்கு எந்த ஒரு மாவு வந்து அந்த பிக்கில் வந்து ஒட்டாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சுட்டு கார்னர் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம குத்தி விட்டுக்கலாம். இப்போ அழகாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து கவுத்தி போட்டோம்னா அழகாக வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து பட்டர் ஷீட்லாம் யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் ஆயிலை வந்து நல்லா ஃபுல்லாக பாத்திரம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மாவை தூவி விட்டாவே போதும். சூப்பராக வந்து cake ஒட்டாமல் அழகாக வெளியில் வந்துடும். பார்த்திங்கன்னா தெரியும் cake வந்து எந்த அளவுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வெளியில் வந்துடுச்சு. கேக்கும் ரொம்ப நல்லா ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக இருந்தது. பாலுக்கு பதிலாக தயிர் யூஸ் பண்ணிக்கோங்க, இன்னுமே நல்லா cake வந்து சாஃப்டாக இருக்கும். ஒரு கப்பு அளவுக்கு மாவு எடுத்திங்கன்னா ஒரு கப்பு அளவுக்கே சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்க்கணும். நான் வந்து குழந்தைக்கு கொடுக்குறதால தான் முக்கால்வாசி சேர்த்துருந்தேன். பவுடர் பண்ணி சேர்த்தா மட்டும்தான் ஒரு கப்பு மாவுக்கு முக்கால்வாசி சேர்க்கணுங்க. அப்போ தான் இதான் கரெக்டான ரேஷியோ. ஸோ ஃபுல்லாக வந்து cake பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். கேக்கும் நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். chocolate cake வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒயிட் சுகரை சேர்த்துக்கலாம், இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.